Hi there.
ஆஹா.
ரீசெண்டாக நம்ம கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு லான்ச் பண்ணின அயலக தமிழர் நலன் மறுவாழ்வுத்துறையோட அடையாள அட்டைக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா?
பாடு பாடி தொலையும்.
அப்ளை பண்ணுறதுக்கு முக்கியமாக ஒரு மூணு செக்ஷனாக வச்சுருக்காங்க. ஒன்று வந்து பேசிக் இன்ஃபர்மேஷன், ரெண்டாவது communication details, third documentation upload. No need to worry, சரிங்களா?
ஆஹா.
ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல கூகுளில் போய் NRI tamils அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் கொடுங்க, சரிங்களா?
ஆஹா.
சர்ச் கொடுத்தீங்கன்னா Commissionerate of Rehabilitation and Welfare அப்படிங்கிற ஒரு லிங்க் வரும், பார்த்தீங்களா? அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அயலக தமிழர் நலன் மறுவாழ்வுத்துறை அப்படிங்கிறது டிஸ்பிளே ஆகும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ். அயலக தமிழர் அடையாள அட்டை விண்ணப்பிக்க அப்படிங்கிறது டிஃபால்ட்டாகவே வரும். அதையும் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இப்போது நம்ம இதோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை பண்ணிக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இமெயில் ஐடி வேணும். உங்களுக்கு ஆல்ரெடி you have email ஐடினா நோ ப்ராப்ளம், அதை என்ட்ரு பண்ணுங்கள்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இல்லாதவங்க யாராவது சொல்லி க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு ஓடிபி அந்த இமெயிலில் வரும், அதை வச்சு தான் நம்ம எல்லாமே ஃபர்தராக பண்ண போகிறோம். ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி உங்கள் இமெயில் ஐடியை என்ட்ரு பண்ணுங்கள். அப்புறமா அதுக்கு கீழே சென்ட் ஓடிபின்னு இருக்கு இல்லையா, அதையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போது உங்கள் இமெயிலை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அங்கே ஓடிபி நம்பர் அனுப்பியிருப்பாங்க, 6 டிஜிட். அதை நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணிவிட்டு வெரிஃபை ஓடிபி அப்படிங்கிற அந்த க்ரீன் கலர் பட்டன் இருக்கு இல்லையா, ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மொதல் செக்ஷன் வந்து பேசிக் இன்ஃபர்மேஷன் செக்ஷன். இங்கே நம்ம என்னெல்லாம் கொடுக்கணும்னா உங்களோட ஒரு photo, ஒரு பாஸ்போர்ட் photo, அதோட கெப்பாசிட்டி லெஸ் தென் 5 MB இருக்கணும்.
ஆஹா.
அப்புறமா கவர்மெண்ட் இஷ்யூ டாக்குமெண்ட்ஸ், அது பாஸ்போர்ட்டாக இருக்கலாம், டிரைவிங் லைசன்ஸாக இருக்கலாம், பேன் கார்டாக இருக்கலாம், ஓட்டிங் ஐடியா இருக்கலாம், இல்லது ஆதாராக இருக்கலாம். இதோட சாஃப்ட் காப்பி நம்பர் இதை ரெடியாக வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த பேஜை பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலர் ஆஸ்டரிஸ்க் மார்க் இருக்கிறது எல்லாமே நம்ம ஃபில் பண்ணணும். லாஸ்ட் நேம் பார்த்துக்கோங்க, இனிஷியல் அல்லது அப்பாவோட பெட்டர் நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டை ரெஃபர் பண்ணிங்கன்னா நல்லது.
ஆஹா.
ஜெண்டர், ஏஜ், இது ஏஜில் நம்பர் மட்டும் கொடுக்கணும். அக்யூபேஷனல் ஸ்டேட்டஸ் அதை பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. மேரிட்டல் ஸ்டேட்டஸும் அப்புறமா குவாலிஃபிகேஷன் இருக்குது, அது கூட பார்த்துக்கோங்க. இப்போ எந்த கண்ட்ரியில் நீங்கள் இருக்கீங்களோ அதை பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் இங்கே தான் நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். ஓட்டர்ஸ் ஐடி, aadhaar ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அதோட நம்பரை இதில் என்ட்ரு பண்ணணும். ஜஸ்ட் அதுக்கு ரைட் சைடில் இருக்கிறதுல போய் சூஸ் ஃபைல் கொடுத்து அதை அப்லோட் பண்ணிக்கோங்க. மீன்வைல் லெஃப்ட் சைடு மேலே உங்கள் ஃபோட்டோவும் கூட அப்லோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? எல்லாமே 5 MBக்குள்ள இருக்கும்.
இப்போ நம்ம பண்ண போகிறது செகண்ட் செக்ஷனுங்க. இது கம்யூனிகேஷன் டீட்டெயில்ஸ், சரிங்களா? இங்கே நீங்கள் லோக்கல் ஃபோன் நம்பர் கொடுக்கணும், வாட்ஸ்அப் ஃபோன் நம்பர் கொடுக்கணும், அப்புறமா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அட்ரஸும் இந்தியாவில் உள்ள அட்ரஸும் கொடுக்கணும், இவ்வளோதான்.
எஸ்.
இந்த கம்யூனிகேஷனுங்கிற செகண்ட் பேஜில் கண்ட்ரி கோடை சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபோன் நம்பர் வாட்ஸ்அப்புக்கும் அதே மாதிரி.
ஆஹா.
அது விட்டிங்கன்னா நீங்கள் இருக்கிற அட்ரஸ் கொடுங்க, ஸ்ட்ரீட் பேர்,
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு.
டோர் நம்பர், அப்புறமா என்ன கண்ட்ரிங்கிறது அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க, ரீஜன், ஜிப் கோடு, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் கொடுங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தது அட்ரஸ் இன் தமிழ்நாடு இருக்குது. நம்ம ஊரில் உள்ள அட்ரஸை அப்படியே பாஸ்போர்ட்டை பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. இனி நம்ம பண்ண போகிறது லாஸ்ட் செக்ஷனுங்க. இங்கே மெயினாக டைப் ஆஃப் வீசா என்ட்ரு பண்ணணுமா, பாஸ்போர்ட் காப்பி வேணும், வீசா காப்பி வேணும், ஒர்க் பர்மிட் காப்பி, இந்த மூணோட soft copy less than 5 MB இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா?
ஆஹா.
இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா அப்ராடில் இருந்தால் என்ஆர்டி அப்ராடுங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா உங்கள் பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கும், சரிங்களா? முக்கியமாக இங்கே உங்கள் பாஸ்போர்ட்டோட காப்பி, வீசாவோட காப்பி, பர்மிட் காப்பி, இந்த மூணையும் நீங்கள் அப்லோட் பண்ணணும். ப்ளீஸ் என்ஷூர் எல்லாமே 5 MBக்கே கீழே இருக்கணும், சரிங்களா? எப்படிப்பட்ட வீசாங்கிறது நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணால் தெரியும். Don't forget to enter name of the employer, அதான் கடைசியில் உள்ளது. இதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணுங்கள், சரிங்களா?
ஆஹா ஆஹா.
நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ப்ளீஸ் வெயிட் ஃபார் டிபார்ட்மெண்ட் அப்ரூவல்னு வரும். கூலாக உட்காந்துருங்க.
ஆஹா.
3-4 டேஸ் கழிச்சு அந்த மெயிலுக்கு அவங்க அனுப்பிவிடுவாங்க ஒரு புது யூசர் நேம் பாஸ்வேர்டு.
கவர்மெண்ட்டுக்கு கேட்டுருச்சு. அடி சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
அதை வச்சு லாகின் பண்ணிங்கன்னா உள்ளே உங்களுக்கு அந்த ஐடி இருக்கும், நீங்கள் அதை பார்த்துக்கலாம், சரிங்களா? Okay, thank you so much for வாட்சிங்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?